ஆன்சு, பான் பராக், பீடா, மாவா இதெல்லாம் போட்டு இருந்த பிரியமானவர்களே, என்னாண்ட இல்லாத பழக்கம் ஒண்ணு கூட கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நல்லா டிப் டாப்பா ஒயிட் அண்ட் ஒயிட்ல நல்லா அருமையா வந்து நின்று இருக்கிறேன். ஒரு காலத்துல என்னோட பெரிய வயது இருக்கிறவங்க என்னிடத்துல வம்புக்கே வர மாட்டாங்க. அவ்வளோ கேவலமா பேசுவேன் நான். என்னன்னு நின்று பேசுறது கூட நிக்க மாட்டாங்க ஒருத்தர் கூட. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு கேவலமான பையன் நான். இந்த நாளில எந்த கேவலமானவனை ஒருத்தரும் என்ன நல்லவன்னு சொல்ல மாட்டாங்க. தள்ளப்பட்ட கல்லை மூலைக்கு தலைக்கல்ல ஆக்கின தேவாதி தேவன். நான் அநேக மக்களுக்கு ஆகாதவனா இருந்தேன். அநேக மக்களுக்கு ஒரு காலத்தில் இருந்தேன். அநேக மக்களுக்கு பிடிக்காதவனா இருந்தேன் பிரியமானவர்களே. ஆனா ஒருத்தர் என்ன அவருக்கு ரொம்ப பிடித்த ஒரு மனுஷனா மாத்திட்டாரு. அவர் யாருன்னாக்கா உலக ரட்சகராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் பழக்க வழக்கங்களை மாற்றினார். என் தீய எண்ணங்களை மாற்றினார். தீய குணங்களை மாற்றினார். பிரியமானவர்களே, என்னுடைய மனைவிக்கு அது மட்டும் இல்ல, என்னுடைய மனைவிக்கு அநேக விதமான திருமணமாகி ஒரு வருட காலத்திலேயே 7 விதமான பிசாசு நிமித்தமாய் ரொம்ப அவதிப்பட்டேன். என் மனைவி நிமித்தமாக தான் நான் ஆண்டவருக்குள்ள வந்தேன். என் மனைவிக்கு எங்கெங்கேயோ இட்டு போன எந்த இடத்துல எங்களுக்கு சுகம் கிடைக்கல. பிரியமானவர்களே, நான் யாரை வெறுத்து கொண்டு இருந்தேன்னா இயேசுனாவே எனக்கு பிடிக்காது. இந்த அலையிலையா பாட்டுக்காரங்க வந்துட்டாங்கயா, நான் பெனாத்திக்கின்னு வந்துட்டானுங்கன்ட்டு நான் பேசுவேன். கடைசியில் அந்த அலேலியா கும்பலில் தான் நான் போய் விடுதலை பெற்றேன். அந்த அலேலியா ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் எனக்கு பரிபூரண விடுதலை கட்டளையிட்டார். என் பழக்க வழக்கங்களை மாற்றினார், என் குணத்தை மாற்றினார், தூய தீய எண்ணங்களை மாற்றி தூய்மையான மனிதனாய் என்னை மாற்றினார். பிரியமானவர்களே, எனக்குள்ள இருந்த அநேக விதமான வியாதிகள் மாற்றினார், நோய்களை மாற்றினார். என்னை ஒரு மனிதனாக மாற்றின தேவன் உங்களை ஒரு மனுஷனாக மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அவர்தான் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று. இந்த உலகத்தில் வருத்தம் இல்லாத மனுஷன் ஒருவனாய் இருப்பானால் இந்த உலகத்தில் கவலை இல்லாத மனுஷன் ஒருவனே காணப்பட முடியாது.
துக்கம் இல்லாதவன் ஒருவனும் கிடையாது. பிரியமானவர்களே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லுகிறார். ஆமா பிரியமானவரே, அப்படித்தான் எங்களை என்னுடைய துக்கத்தையும் இதோ இங்க வந்திருக்கிற ஒவ்வொருடைய துக்கத்தையும் சந்தோஷமாய் மாற்றின தேவன், அந்த தேவனை அறிவிக்கத்தான் இந்த இடத்துல நாங்கள் ஒரு கூட்டமாய் வந்திருக்கிறோம், ஒரு குழுவாக வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்துல உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாற்றுகிற தேவனிடத்துல நீங்கள் கேட்கும் போது உங்க கவலைகள் மாறும், உங்கள் கண்ணீர்கள் மாறும், வேதனை மாறும், துன்பம் மாறும், துயரம் மாறும், உங்கள் குணம், தீய எண்ணங்கள் மாறும். பிரியமானவர்களே, உங்க குடும்பத்தில் இருக்கிற அநேக விதமான கடன் பிரச்சனைகளை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். உங்க குடும்பத்தில் இருக்கிற அநேக விதமான பிரச்சனைகளை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அவரிடத்துல கேட்கும் போது, அவரை தேடும் போது உங்க குடும்பத்தினுடைய எல்லா காரியங்களும் மாற்ற வல்லமையுள்ள தேவாதி தேவன் யாரானா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர ஒருவராலும் அந்த கஷ்டங்களையும் பாரங்களையும் மாற்றக்கூடிய யாரும் கிடையாது. அவரவராக தான் அதை மாற்ற முடியும். பிரியமானவர்களே, இதை வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரிடத்திலும் சகோதரரிடத்திலும் அப்படியாய் கொண்ட கஷ்டங்களையும் துயரம் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் தான் நாங்களும். எங்களை மாற்றினார். அந்த பரிசுத்தமான வல்லமையுள்ள தேவனை பற்றி தான் நாங்கள் இங்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் என்று வேதவசனம் தெளிவாக சொல்லப்படுகிறது. அப்படியாய் கொண்டவரை நாங்கள் விசுவாசித்தோடு தான் இந்த இடத்துல நாங்கள் ஆண்டவரை பற்றி சுவிசேஷத்தை பகிரங்கமாய் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் முழு மனதை திறந்து கொடுத்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க குடும்பத்தில் இருக்கிற கடன் தொல்லைகள், கஷ்டங்கள், வியாதிகள், வறுமைகள் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். இதோ கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பெரியவர்களே, சிறியவர்களே, வாலிபர்களே, ஆண்டவரிடத்தில் வாருங்கள். உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாற்றக்கூடியவராய் இருக்கிறார். அவரிடத்தில் வந்தால் மாத்திரம் போதும், வியாதிகள் மாறும், உங்கள் கவலைகள் மாறும், உங்கள் கண்ணீர்கள் மாறும். எல்லாவற்றையும் மாற்ற வல்லமை உள்ளவர் அவர் ஒருவரே. இதை கேட்டு இருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் ஆண்டவரிடத்தில் வாருங்கள். உங்களை பரிபூரண விடுதலையோடு ஆண்டவர் உங்களை மாற்றுவார். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.
Hallelujah.